வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் குற்றம் கடிதலில் நான்காவது குறள். குற்றமே காக்க பொருளாக குற்றமே அற்றம் தரூம் பகை. குற்றமே காக்க பொருளாக குற்றமே அற்றம் தரூம் பகை. இதில் பாருங்கள், அந்த தரும் அப்படின்றது தா அப்புறம் ஒரு ரூ நெடில் அப்புறம் ஒரு ஊ போட்டு இம் போட்டிருக்காரு. அப்போது அந்த அளபடை வந்து நீட்டி சொல்லியிருக்கார், தரும் அப்படி படிக்கணும். ஏன்னா இந்த அளபடைக்கு வந்து ஒரு உணர்ச்சி உண்டு. அது பொருளில் மாறுபாடு வராது, ஆனால் உணர்ச்சியில் மாறுபாடு வரும். இப்போ இந்த தெருவுலெல்லாம் விற்றுட்டு போகிறாங்க இல்லையா, அவங்களாம் எப்படி விற்கிறாங்க? கீரை கீரை அப்படியா விற்கிறாங்க? இல்லை, கீரை. அப்போது அந்த ஒரு உணர்ச்சி அந்த மாதிரி தான் இந்த தரும் அப்படின்றது வந்து இந்த முக்கியத்துவம் கருதி அந்த மாதிரி சொல்லியிருக்கார். அதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போது இந்த குறள் பாருங்கள், குற்றமே காக்க பொருளாக அப்படின்னா குற்றத்தை வந்து ஒரு பொருளாக காக்க அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா குற்றம் இல்லாமல் காக்க அப்படின்னு அது பொருள் எடுக்கணும் நம்ம. இங்கே பொருள் அப்படின்னு ஒன்று வருது இல்லைங்களா? இங்கே பொருள் அப்படின்றத வந்து பரிமேலழகர் பயன் அல்லது நோக்கம், பரிமேலழகர் பயன் எழுதுகிறாரு, நோக்கம் அப்படின்னு கூட நம்ம வந்து பொருள் எடுக்கலாம். அதாவது குற்றம் இல்லாமல் இருப்பதையே நம்முடைய வாழ்வின் நோக்கமாக, வாழ்வின் பயனாக காக்க, அப்படி நடந்துக்கிறதையே வாழ்க்கையாக வச்சுக்கணும் அப்படிங்கிறார். என்னது? குற்றம் இல்லாமல் இருக்கிறதையே வாழ்க்கையின் நோக்கமாக, வாழ்வின் பயனாக வைத்து கொண்டு நடக்க வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டால், குற்றமே, அந்த குற்றம்தான் அற்றம் தரும் பகை, நமக்கு இறுதியை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய பகை அப்படின்னு சொல்கிறார். நமக்கு அழிவை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய பகை வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா குற்றம். அதனால் அந்த குற்றத்தை வந்து குற்றம் இல்லாமல் நடப்பதையே நம்முடைய வாழ்வின் நோக்கமாக வைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்க. இப்போ நம்ம சின்ன உதாரணத்து மூலமாக பார்க்கலாமே. ஒரு நிறுவனத்தில் இருக்காங்க, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை ஒழுங்காக பண்ணிகிட்டு இருந்தாக்கா அந்த தலைவர் வந்து யாரையாவது தண்டிப்பாரா? கிடையாது. அது பாட்டில் போயிட்டுருக்கும். அப்போ வந்து குற்றம் வந்தால் தான் வந்து தண்டனை கிடைக்கும் இல்லைங்களா? அந்த குற்றத்தோட வீரியத்தை பொறுத்து வந்து சின்ன தண்டனையிலேருந்து பெரிய தண்டனை, வேலையே பறி போகிற அளவுக்கு கூட கிடைக்கும். அப்போ அந்த குற்றம் இல்லாமல் அவர் இருந்தார் அப்படின்னா அவருடைய வேலை அது பாட்டு போயிட்டுருக்கும். இப்போ இதுவே தலைவருக்கு அப்படின்னா அவர் ஒரு தொழிலை வந்து நேர்மையாக பண்ணிட்டு இருந்தார்னு வச்சுக்கோங்களேன், பகைவர்களால் வரக்கூடிய எந்த விதமான பிரச்சனையும் அவரால் சமாளிக்க முடியும். ஏன்னா குற்றம் இல்லாதவராக இருக்கிறதுனால. ஏதாவது ஒரு குற்றம், ஒரு தப்பு அவர் பண்ணினார்னா அந்த தப்பை வந்து பயன்படுத்தி தான் எதிரி அவனை வீழ்த்துவான். அதனால் எதிரி வந்து எங்கேருந்தும் வரதில்லை, நம்முடைய குற்றங்கள் தான் எதிரியை நம்மை வீழ்த்தக்கூடிய சந்தர்ப்பத்தை கொடுக்குது எதிரிக்கு.
நம்மக்கிட்ட இருக்க குற்றம் தான் நம்முடைய எதிரிக்கு நம்மை வீழ்த்தக்கூடிய சந்தர்ப்பத்தை கொடுக்குது. அதனால தான் இங்கே குற்றம் வந்து நமக்கு வந்து அழிவை கொண்டு வந்து தரும் அப்படிங்கிறார். அற்றம் தரும். இப்போ புரியுதா ஏன் அங்கே அளபடை போட்டார்னு? அதை கண்டிப்பாக கொடுக்கும். நம்மக்கிட்ட இருக்க குற்றம் நமக்கு அழிவை கண்டிப்பாக தரும், அதனால் சொல்கிறார். அதே மாதிரி குற்றம் இல்லாமல் இருக்கிறதே ஒரு தகுதியாக இருக்கும். ஒரு தலைவன் இருக்கான், அவன் வந்து இந்த மாதிரி ஊழல்லாம் இல்லை, லஞ்சமெல்லாம் கொடுக்கறதில்ல அப்படின்னா அப்போ எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, அவர் அப்பா ஒரு பைசா லஞ்சம் கொடுக்க மாட்டார். அப்படி இருக்கிறது தான் நியாயப்படி பார்த்தா அப்படி இருக்கிறது தான் வந்து தர்மம். ஆனால் அந்த குற்றம் இல்லாமல் இருக்கிறதே ஒரு தகுதியாக போய்டுறது. லஞ்சம் கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறது ஒரு தகுதி இல்லைங்களா? அந்த மாதிரியும் வரும். அதனால் குற்றம் இல்லாமல் இருக்கிறது ஒரு தகுதியாக கூட பார்க்கப்படும். இந்த குற்றம் வந்து எப்படி பார்த்தாலும் நம்மை அழிவில் வந்து இட்டு செல்லும். அதனால் நம்மை குற்றத்திலிருந்து காத்து கொள்ள வேண்டும். இது தனி மனிதனுக்கும் பொருந்தும், தலைவனுக்கும் பொருந்தும். தலைவனுக்கு அதிகமாகவே பொருந்தும். நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.